அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு என்றாலே அனைவருக்கும் இன்பம்தான். பலரும் பல ஆண்டுகள் கடந்து சென்றாலும் புத்தாண்டை எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். இந்த ஆண்டு நமக்கு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி நவகிரகங்களின் செயல்பாடுகளை பொறுத்து ஒருவரின் பலன்கள் அமையும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிகப்பெரிய கிரகங்கள் தங்களது இடத்தை மாற்ற இருக்கின்றன. இதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மீன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கும் என்பதை பத்தின பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் இந்த பதிவின் மூலமா நாம இப்ப பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே மீன ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புத்தாண்டு பலன்களானது அந்த ஆண்டில் நிலவக்கூடிய கிரக பெயர்ச்சி, கிரக சேர்க்கை அடிப்படையிலானது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்கக்கூடிய மிக முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் மார்ச் இருபத்தி ஒன்பதில் சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மே பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மே பதினெட்டாம் தேதி ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் மாற இருக்கிறார்கள். மீன ராசியை பொறுத்தவரை தற்பொழுது சனி பகவான் கும்ப ராசியில் இருக்கிறார். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். சொந்த ராசிக்கு முந்தைய ராசியில் சனி பகவான் இடம் பெயரும் பொழுது விரய சனி காலம் நடக்கும். அதற்கு அடுத்த இரண்டரை காலம் ஜென்ம சனி, அதாவது சொந்த ராசிக்கு சனி பகவான் இடம் பெயர்வார். அடுத்த இரண்டரை காலம் சொந்த ராசியில் அடுத்த ராசியில் சஞ்சரிப்பார். அதுதான் பாத சனி. இவ்வாறு ஏழரை சனி ஏழரை ஆண்டு காலம் நீடிக்கும். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி தொடங்குகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீனராசிக்காரர்களுக்கு பனிரெண்டாவது வீட்டில், அதாவது விரயஸ்தனத்தில் சனி பகவான் இருந்தார். கிட்டத்தட்ட மூன்று வருடங்களாக பல்வேறு துன்பங்களை பட்டுவிட்டீர்கள். முதலீடுக்காக வாங்கிய கடனுக்கு பெரிய தொகையை வட்டி கட்டும் சூழ்நிலை, குடும்பத்தில் நோய் நொடி துரத்தி கொண்டிருக்கும். நிம்மதி தூக்கம் இழந்து ஒரு பிரச்சனை முடிந்தால் அடுத்த பிரச்சனை என பாரத்தை சுமந்து கொண்டிருக்கும் சூழ்நிலை இருந்திருக்கலாம். வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை சந்தித்து இருப்பீர்கள். ராசியில் சனி பகவான் தற்பொழுது ஜென்ம சனியாக வருவதால் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டிய காலம். இதனால் எந்த ஒரு செயலிலும் ரிஸ்க் எடுக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். தொழில் உத்தியோகம் புதிதாக கிளைகளை துவங்குவது போன்றவற்றில் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. அதனால் கவனமாக இருக்க வேண்டும். அஷ்டமஸ்தானத்தில் குரு பார்வை விழுவதால் யோகம் உண்டாகும். பத்தாம் இடத்தில் குரு வருவதால் பதவி உயர்வு கிடைக்கும். நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல சம்பளம் கிடைக்கும். குரு பகவானால் நல்ல பலன்கள் உண்டாகவும் வாய்ப்பிருக்கிறது.
இடம், வீடு, பூமி என எங்கு எப்போது பிரச்சனை வரும் என்று சொல்ல முடியாது. சம்பந்தமே இல்லாமல் பிரச்சனை உருவாகலாம். உதாரணமாக விற்ற பொருளில் கூட குறை இருக்கிறது என்று பிரச்சனைகள் எழவும் வாய்ப்பிருக்கிறது. மீனராசிக்காரர்களுக்கு ஒரு பிளஸ் என்றால் ராசியில் இருந்த ராகு ராசியிலிருந்து போய்விட்டது. இதனால் உங்களுடைய கோபம், வீரியம், பிடிவாதம் ஆகியவை பெரிதாக காணப்படாது. நாம் நிறையவே இழந்துவிட்டோம், தோற்றுவிட்டோம் என்ற வருத்தம் மட்டுமே மிச்சம் இருக்கும். ஆனால் சமயோஜிதமாக சாதுரியமாக செயல்பட்டால் உங்களுக்கு சாதகமான காலமாக இருக்கும். பெரிய வெற்றி கிடைக்கவில்லை என்றாலும் சுமாரான வாழ்க்கை நடக்கும். இதெல்லாம் ஒரு வருடம்தான். ஒரு வருடத்திற்கு பிறகு ராசிக்கு குருவின் பார்வை வந்த பிறகு அனுகூலமான பலன்கள் உண்டாகும். ஜென்ம சனி என்பது இரண்டரை காலம் மட்டுமே. ஆறாம் இடத்தில் கேது பகவான் நல்ல பலன்களை கொடுப்பதற்கு தயாராக உள்ளது. ஒரு வருட காலம் குறிப்பாக சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் பயணிக்கும் பொழுது மட்டும் பத்து மாத காலம் உங்களை பார்த்து கொண்டால் இழப்போ அவமானமோ நேராது. புதனின் ராசிக்குள் சனி பகவான் சென்ற பிறகு மீன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு அனுகூலங்கள் உண்டாகும். புதன் பகவான் பாதக அதிபதியாக இருந்தாலும் சுகஸ்தான அதிபதியாக வருவதால் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். வருடத்தின் நடுவில் கூட குருவின் பார்வை வருவதால் சில விதமான முன்னேற்றங்கள் உண்டாகும். உங்களை இயக்கக்கூடிய நபர்கள் நல்ல நபர்களாக இருந்தால் நீங்கள் கரையை கடைந்து விடலாம். தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னவென்றால், லைஃப் பார்ட்னர்களாக இருந்தாலும் வியாபார கூட்டாளிகளாக இருந்தாலும் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் சரியா தேவையா என்று யோசிப்பது, அப்போது வேண்டாம் என்றே சொல்லாமல் பிளஸ் என மைனஸ் என சொல்லி தேவையான விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். நிதித்துறையில் இருப்பவர்களிடம் பாஸ்வேர்ட் கொடுப்பது, யூசர் ஐடி கொடுப்பது போன்றவற்றில் கவனமாக இருக்க வேண்டும். கவனம் சிதறாமல் உங்களை பார்த்து கொள்ள வேண்டும். கேரியரை மாற்றலாம், வேறு பாதையில் செல்லலாம் போன்ற தவறான அறிவுரைகள் வரக்கூடிய காலகட்டம். தியானம், சமோஜிதமாக செயல்படுவது நல்ல பலனை கொடுக்கும். நிதித்துறையில் இருப்பவர்கள், ஐடி துறையில் படிப்பவர்களுக்கு ஏறுமுகம் உண்டாகும். குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக செயல்பட வேண்டும். பூர்வீகத்தில் இருந்து வரக்கூடிய திருமண வரன்கள் ஜூன் ஜூலை மாதம் வரை சரியான விஷயமா என்பதை தேர்வு செய்வது அவசியம். ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதும் பனிரெண்டாம் இடத்தில் ராகு இருப்பதும் ராகுவை செவ்வாய் அஷ்டம பார்வையாக பார்ப்பதால் இரவு நேரத்தில் குழப்பிக் கொள்ளாமல் உடல் நலத்தை பார்த்து கொள்வது அவசியம். குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரை மனதில் காரணமில்லாமல் குடிக்கொண்டிருந்த குழப்பங்கள் மறையும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் உங்களை அனுசரித்து நடந்து கொள்வார்கள். இரண்டு பட்டிருந்த குடும்பம் ஒன்று சேரும். குடும்ப சூழ்நிலை இன்பகரமான மாற்றங்களாக இருக்கும். குழந்தை இல்லாமல் தவித்தவர்களுக்கு மழலை பாக்கியமும் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த சிக்கல்களும் தீரும். ஆரோக்கியத்தினை பொறுத்தவரை ராசிநாதன் குரு பகவானால் ஆரோக்கியத்தில் மேம்பாடு உண்டாகும். சோம்பலை மறந்து சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலை மாறலாம். பொருளாதாரம் மேம்படும். புதிய வீடு, மனை, வாகன சேர்க்கையும் உண்டாகும்.
உத்தியோகஸ்தர்களுக்கு உங்கள் அலுவலகம் தொடர்பான விஷயங்களில் முழுமையான திருப்பி திருப்தியை காண்பீர்கள். எதிர்பார்த்த இடமாற்றங்கள், பதவி உயர்வு போன்றவற்றை எளிதாக பெற்று மகிழ்வீர்கள். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பும் உயர் அதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கப்பெற்று மிகுந்த உற்சாகமாக செயல்படுவீர்கள். மறைமுக வருமானங்களின் காரணமாக உங்கள் வங்கிக் கணக்கில் சேமிப்பு பெருகும் என்பதுடன் அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கும் நாளுக்கு நாள் உயர்ந்து செல்லும். சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று நீண்ட காலம் திட்டமிட்டு வந்தவர்களின் திட்டம் செயல் வடிவம் பெறும். இதுவரை வேலை தேடி அலைந்தவர்கள் இப்பொழுது ஒரு நல்ல வேலை கிடைக்கப் பெறுவார்கள். கௌரவ பதவிகளை பெறக்கூடியது உண்டாகும். வியாபாரிகளுக்கு முழு மன நிறைவை பெறக்கூடிய வகையில் லாபம் கணிசமான அளவு உயரும். இருப்பினும் வியாபார ஸ்தலத்தில் உங்கள் நேரடி பார்வை இருந்து வருவது அவசியம். கூடுமான வரை வாடிக்கையாளர்களை திருப்தி செய்வதில் உங்கள் கவனம் இருக்க வேண்டும். இல்லையெனில் போட்டியாளர்களின் பக்கம் உங்கள் வாடிக்கையாளர்களின் பார்வை திரும்பிவிடவும் இடம் இருக்கிறது. எனவே தரமான பொருட்களை கொள்முதல் செய்வதில் நீங்கள் முழு கவனத்தையும் செலுத்த வேண்டும். வாடிக்கையாளர்களிடம் கடன் பாக்கிகள் அதிகமாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். பெண்களுக்கு வேலை நிமித்தமாக வெவ்வேறு ஊர்களில் இருந்தவர்கள் இப்பொழுது சேர்ந்து வாழக்கூடிய நிலைமையும் உண்டாகும். திருமணம் தள்ளிப்போய் வந்த ஒரு சிலருக்கு இப்பொழுது திருமண யோகம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு மனம் விரும்பியவரை மாலையிட்டு மனம் முடிக்கும் வாய்ப்பும் அமையும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கிறது. திருமணம் போன்ற உறவினர் வீட்டு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. குடும்ப விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தி சிறு சிறு சச்சரவுகளை சமாளித்து அனைவருடைய நன்மதிப்புகளையும் பெறுவீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் மட்டுமல்லாமல் விளையாட்டு போட்டி போன்ற பிற துறைகளிலும் நீங்கள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பலரின் பாராட்டுகளை பெறுவீர்கள். ஒரு சிலர் வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அரசு வழி கல்வி சலுகைகள் போன்றவற்றை பெற்று மகிழ்வீர்கள். அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நீங்கள் செய்யும் காரியங்களுக்குள் இருந்த தடைகள் நீங்கும், எதிர்ப்புகள் விலகும், பணவரத்து அதிகரிக்கும், உத்தியோகம் தொடர்பான கவலைகள் நீங்கும், சக ஊழியர்களிடம் இருந்த கருத்து வேற்றுமையும் குறையும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், பண தேவைகள் பூர்த்தியாகும், வாகனங்கள் வாங்கி மகிழ்வீர்கள், மன நிம்மதி கிடைக்கும், காரிய வெற்றி உண்டாகும். நீண்ட நாட்களாக நினைத்திருந்த காரியம் வெற்றியடையும். மேலிடத்திலிருந்து நல்ல செய்தி வந்து சேரும், பணவரத்து உண்டாகும். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. வியாபாரிகளுக்கு காரிய தடை ஏற்படலாம், கவனம் தேவை. ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலும் காரிய தடங்களை ஏற்படுத்தலாம். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது கவனம் தேவை. பயணத்தினால் வீண் செலவும் அலைச்சலும் உண்டாகலாம். சாதகமான பலன்கள் உண்டாகும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலையை காணப்படும். புதிய ஆர்டர்கள் தொடர்பாக அலையும்படி இருந்தாலும் சாதகமாக முடியும்.
மேலும் பரிகாரமாக மீன ராசிக்காரர்கள் தொடர்ந்து நரசிம்மரை வழிப வழிபட்டு வரலாம். நலத்தீர்த்தத்தில் நீராடி சனி பகவானையும் வழிபடலாம். மாற்றுத்திறனாளி ஏழை எளியவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவி, அன்னதானம் போன்றவற்றை செய்யலாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.